நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. அதாவது பஹல்காம் தாக்குதல்ல பாகிஸ்தான் மூளையாக செயல்பட்டது இவர் தான். அந்த கருப்பாடு வந்து சிக்கிருச்சு அப்படிங்கிறத India வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் சுற்றி வளைச்சிருக்காங்க India. அதனால போர் பதற்றம் வந்து எழுந்திருக்கு நண்பர்களே. அதே போல பாகிஸ்தானே இப்ப வந்து சொல்லிருச்சு, India வந்து பாகிஸ்தானை தாக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாகிஸ்தான் வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா India வந்து படைகளை குவிச்சிட்டு வர்றாங்க. அவசர அவசரமாக போர் விமானங்களை வந்து அனுப்பியிருக்கு. இந்த தகவல் எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஒரு 4-5 செய்திகளை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதனால கடைசி வரைக்கும் கேளுங்க. அதே போல இது போன்ற லேட்டஸ்டான அப்டேட் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உடனடியாக கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேரும். என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? மறக்காம பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஜம்மு மற்றும் kashmir உடைய பஹல்காம் பகுதியில் நடந்த சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதலுக்கு பின்னணியில பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதியான ஹாஷிம் மூசா உள்ளது அப்படிங்கிறது விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. மேலும் மூசா பாகிஸ்தான் ராணுவத்துடைய சிறப்பு சேவைகள் குழு அப்படின்னு சொல்லப்படுகிற படையில பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இதனால இந்த தாக்குதல் பின்னணியில பாகிஸ்தான் இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு கடுமையாக. பஹல்காம் தாக்குதல் காரணமாக பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே போர் மூலம் அபாயம் ஏற்பட்டிருக்கு. அதற்கேற்றாறு போல இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வரலாற்று சிறப்புமிக்க பல ஒப்பந்தங்கள் வந்து ரத்து செஞ்சது மட்டும் இல்லாம இரண்டு நாடுகளுமே போர் பயிற்சியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இந்திய விமானப்படை, கடற்படை, தரைப்படை அப்படின்னு முப்படைகளும் தயார் நிலையில இருக்கிறதுனால எப்ப வேண்டுமானாலும் பாகிஸ்தான் மீது India தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் பாகிஸ்தான்ல ஆயுத பயிற்சி பெற்றதாக சொல்லப்படும் நிலையில தான் திடீர் திருப்பமாக தாக்குதலுக்கு பின்னணியில பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாதி ஹாஷிம் மூசா இருக்கிறார் அப்படிங்கிறது விசாரணையில உறுதி செய்யப்பட்டிருக்கு. மேலும் மூசா அவர்கள் வந்து பாகிஸ்தான் ராணுவத்துடைய சிறப்பு சேவைகள் குழு அப்படின்னு சொல்லப்படுகிற படையில பாரா கமாண்டோவாக பணியாற்றியவர் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் சொல்லி தான் இந்த தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு இப்ப India வந்து கணிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வெளியாகி இருக்கும் உளவுத்துறை தகவலின்படி பார்த்தோம்னா ஹாசிம் மூசா தற்போது பாகிஸ்தானை மையமாக கொண்டு செயல்பட்டு வரும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புடைய முக்கிய நபராக செயல்பட்டு வந்திருக்கிறான். பாகிஸ்தானுடைய சிறப்பு படை வந்து ஹாசிம் மூசாவை லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு குத்தகை முறை போல அனுப்பப்பட்டு இருக்கலாம் அப்படின்னும் ஜம்மு மற்றும் kashmir ல இருக்கும் வெளிநாட்டினர், பாதுகாப்பு படையினர், சுற்றுலா பயணிகளை இலக்காக கொண்டு தொடர் தாக்குதல்களை நடத்தும் திட்டத்துல அவர் முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, பஹல்காம் தாக்குதல் சம்பவம் பாகிஸ்தானுடைய ராணுவம் மற்றும் தீவிரவாத அமைப்புகளுக்கு இடையிலான நெருக்கமான தொடர்பை தெளிவாக நிரூபிச்சிருக்கு. பாகிஸ்தானுடைய பாரா கமாண்டோக்களுக்கு கடுமையான பயிற்சி அளிக்கப்படுது. ஆனா அவங்க அதை தீவிரவாதிகளுக்கு பகிர்ந்திருக்காங்க. பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய 15 kashmir ஆதரவாளர்களை கைது செஞ்சு விசாரித்த போது ஹாசிம் மூசாவின் ராணுவ பின்னணி வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. தீவிரவாதிகளுக்கு ஆதரவு, தங்கும் வசதிகள் ஏற்பாடு உள்ளிட்ட பல்வேறு பணிகள்ல இந்த 15 ஆதரவாளர்கள் முக்கிய பங்கு வகிச்சிருக்காங்க அப்படின்னு ரா வந்து கண்டுபிடிச்சிருக்கு.
இது தொடர்பாக ராணுவ அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, முன்னாள் பாரோ கமாண்டோ ஒருவரின் நேரடி ஈடுபாடு இருப்பது பாகிஸ்தானின் ராணுவ உளவுத்துறையான ISIயின் பங்கை உறுதி செஞ்சிருக்கு. இது கடந்த காலங்களில் kashmir ல நடந்த தாக்குதல்கள்லையும் இடம்பெற்றிருக்கு. பஹல்காம் படுகொலையை தவிர 2024ஆம் ஆண்டு அக்டோபர்ல கங்கநீர் பகுதியில் நடைபெற்ற தாக்குதல்ல 6 வெளிநாட்டினர் மற்றும் ஒரு மருத்துவர் கொல்லப்பட்ட சம்பவத்திலையும், பாராமுல்லா மாவட்டத்தின் பூட்டா பாத்ரி பகுதியில 2 ராணுவ வீரர்கள் மற்றும் 2 போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்ட சம்பவத்திலையும் ஹாஷி முசா முக்கிய பங்கு வகிச்சிருக்கிறார் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஜுனைத் அகமது பட் மற்றும் அர்பாஸ் மீர் ஆகியோர் வந்து பாகிஸ்தான்ல பயிற்சி பெற்ற 2 உள்ளூர் தீவிரவாதிகளும் தாக்குதலில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. இருவருமே 2024ஆம் ஆண்டு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல நடந்த மோதல்கள்ல பாத்தீங்கன்னா பாதுகாப்பு படையினரால சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த நிலையில தான் தற்போதைய தாக்குதல்ல ஹாசி முசா இணைந்து செயல்பட்டிருப்பது பெரும் அச்சத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதே வேளையில இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா India வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க. அதாவது இந்திய ராணுவம் வந்து இந்த தீவிரவாதிகளை வந்து சுற்றி வளைச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜம்மு kashmir மாநிலம் பஹல்காம்ல தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகளை இந்திய ராணுவம் 4 முறை, ஒரு முறை 2 முறை இல்லை நண்பர்களே, 4 முறை வந்து சுற்றி வளைத்ததாகவும், ஆனா அவங்க வந்து அடர்ந்த வனப்பகுதியில தொடர்ந்து தப்பிட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. தாக்குதல்ல பாதிக்கப்பட்ட மக்களிடமிருந்து 2 செல்போன்களை அவர்கள் பறித்து சென்றதாக தகவல் வெளியாயிருக்கும் நிலையில தான் இந்திய எல்லையை அவர்களால் தாண்ட முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க நம்முடைய பாதுகாப்பு படை. மேலும் கடந்த 5 நாட்கள்ல மட்டும் பாதுகாப்பு படையினர் அந்த தீவிரவாதிகளை 4 முறை வெவ்வேறு இடங்கள்ல சுற்றி வளைச்சிருக்காங்க. ஒரு முறை தெற்கு kashmir உடைய காட்டுப்பகுதியில் அவங்கள முற்றுகையிடும் அளவுக்கு நெருங்கிய போது அவங்க துப்பாக்கி சூடு நடத்தியதாக தகவல் வெளியாயிருக்கு. உள்ளூர் மக்கள் நுண்ணறிவு தகவல்கள் மற்றும் தேர்தல் நடவடிக்கைகளின் மூலம் இந்த தீவிரவாதிகள் கண்டறியப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடர்ந்த காடுக்குள்ள அவங்க மறைஞ்சிருக்கும் நிலையில சில தருணங்கள்ல தீவிரவாதிகள் தெளிவாக தென்பட்டிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள அவங்க அங்கிருந்து தப்பியதாக சொல்லப்படுது. காடுகள் மிகவும் அடர்த்தியாக இருக்கும் நிலையில ஓரிடத்துல அவர்களை கண்டுபிடித்தாலும் அவர்கள் தொடர்ந்து ஓடி ஒளிஞ்சுட்டு வர்றாங்க. ஆனா சில நாட்களுக்குள்ள தீவிரவாதிகள் விரைவில் பிடிபடுவாங்க அப்படின்னு பாதுகாப்பு படையினர் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. தற்போதைய சூழலை India வின் ராணுவம், மத்திய ஆயுதப்படையினர், ஜம்மு kashmir போலீசார் தற்போது காடுகளில் ஒளிஞ்சிருக்கும் தீவிரவாதிகளை பிடிக்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக பாதுகாப்பு படையினர் என்ன சொல்றாங்கன்னா, தீவிரவாதிகள் முதல்ல அனந்தநாக் மாவட்டத்தில் இருக்கும் அபுத்னார் கிராமத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கப்புறமா அவங்க காட்டுல அடர்ந்த சூழலை பயன்படுத்தி தப்பி ஓடிட்டாங்க. பிறகு குல்காம் காட்டு பகுதியில மீண்டும் காணப்பட்ட நிலையில அங்கு பாதுகாப்பு படையினர் மேல துப்பாக்கி சூடு நடத்தி தப்பி ஓடிட்டாங்க. மீண்டும் அந்த தீவிரவாதிகள் திரள் மற்றும் குக்கர்நாக் பகுதிகளில் பதுங்கியிருந்த நிலையில தற்போது அவர்கள் அங்கிருந்தும் தப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீவிரவாதிகள் உணவு தேவைக்காக மிகவும் கவனமாக செயல்பட்டு வர்றாங்க. அவர்கள் கிராமங்கள்ல இருக்கும் மக்கள் மூலம் உணவு பெறுறாங்க. சில நேரங்கள்ல அவர்கள் உணவுப் பொருட்களை திருடி சென்றதாகவும் தகவல் கிடைச்சிச்சு. இதனை அடுத்து அந்த தகவல் மூலம் அவர்களை சுற்றி வளைக்கும் முயற்சி நடைபெற்றுட்டு வருது. தீவிரவாதிகள் மிக கவனமாக செயல்பட்டு வரும் நிலையில கிஸ்துவார் பகுதியிலிருந்து அவர்கள் ஜம்முவை நோக்கி செல்லும் வாய்ப்பு இருக்கு. தற்போது அவர்கள் தெற்கு kashmir ல இருப்பதாக நம்பப்படுது. தீவிரவாதிகள் செய்யும் ஒரு மிக சிறிய தவறு கூட அவங்களுக்கு முடிவாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது உதாரணத்துக்கு பைசாரன்ல கொல்லப்பட்ட சுற்றுலா பயணிகளின் 2 மொபைல் போன்களை அவங்க திருடிட்டு போயிருக்காங்க. இவை உள்ளூர் மக்களுடன் மற்றும் எல்லையில் இருக்கும் நபர்களுடன் பேசுவதற்கு பயன்படுத்தப்படலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தற்போது அந்த போனை ட்ராக் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஜம்மு kashmir ல இருக்கும் எல்லை பகுதிகள் வந்து பலத்த பாதுகாப்புடன் மூடப்பட்டு இருக்கும் நிலையில தீவிரவாதிகள் நிச்சயம் எல்லையை கடக்க முடியாது அப்படின்னு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதனால இந்திய ராணுவம் வந்து இப்போ சுற்றி வளைச்சிருக்காங்க. மிக விரைவில் இந்த தீவிரவாதிகளை வந்து நம்முடைய ராணுவம் வந்து ஒன்று உயிரோடையோ அல்லது சுட்டு வீழ்த்தியோ பிடிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அவங்க சிக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மிகப்பெரிய போர் பதற்றம் ஏற்படும். அவங்க சிக்கினாலும் அவங்க மூலமாக என்ன நடந்துச்சு, யார் உங்களுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு India மிகப்பெரிய தாக்குதலை நடத்தும் அப்படின்னு பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே வேளையில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் மேல India வந்து உடனடியாக பதிலடி தாக்குதல் நடத்த வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, பாகிஸ்தான் மேல India உடனடியாக பதிலடி தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு. பாகிஸ்தான் படைகளை தயாராக இருக்க சொல்லியிருக்கிறேன். India எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறதுனால எங்கள் படைகளை நாங்கள் வந்து பலப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இது போன்ற சூழ்நிலையில சில மூலோபாய முடிவுகளை எடுக்க வேண்டும். அதனால அந்த முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. India நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பாகிஸ்தான் ராணுவம் எங்கள் நாட்டு அரசுக்கு விளக்கம் அளித்தது. இதை பற்றிய கூடுதல் விவரங்களை சொல்ல முடியாது. ஆனா இந்திய ராணுவத்துடைய தாக்குதல் அல்லது ஊடுருவல் உடனடியாக நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனால மாற்று கருத்தே இருக்க முடியாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்திய ராணுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாகிஸ்தானுடைய ராணுவம் பாகிஸ்தானே வந்து அலர்ட்டா இருக்கு இல்லையா, அவங்க அசந்த நேரத்துல உள்ள புகுந்து தாக்குதல் நடத்துறதா இந்தியாவுடைய திட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாமளே இவ்வளவு யோசிக்கும் போது நம்முடைய இந்திய ராணுவம், நம்முடைய இந்திய பிரதமர் Modi அவர்களும் இந்நேரம் அங்கே எவ்வளோ பிளானை போட்டு வச்சிருப்பாங்க. பிளான் ஏ, பிளான் பி அப்படின்னு பல திட்டங்களை வகுத்துட்டு இருப்பாங்க. அதனால அதை பத்தியெல்லாம் நம்ம எதுவும் வெளியில சொல்ல வேண்டாம், நமக்கு தெரிஞ்சதை கூட சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்திய ராணுவமும் இந்தியாவும் பாகிஸ்தானுக்கு இந்த தாக்குதலுக்கு மட்டுமல்ல, இனிமே India மேல தாக்குதல் நடத்தவே கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்முடைய ராணுவம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்குதலை பாகிஸ்தான் மேல நடத்தணும். அப்பதான் பாகிஸ்தான் அடங்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதே வேளையில பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு போர் விமானங்களை அவசர அவசரமாக அனுப்பியிருக்க துருக்கி. இதை பத்தி நேற்று தகவல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம நேத்தே பேசணும்னு நினைச்ச நண்பர்களே மறந்துட்டோம். அதனால இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். அதாவது பாகிஸ்தானுக்கு வந்து போர் உபகரணங்களை கொத்து கொத்தாக துருக்கி அனுப்பியிருக்கு. துருக்கி விமானப்படையுடைய C-130 Hercules ராணுவ போக்குவரத்து விமானம் உள்பட பல போர் உபகரணங்கள் நேற்று கராச்சிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. துருக்கியுடைய இந்த நடவடிக்கை இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பரந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பின் ஒரு பகுதியாகும். 6 துருக்கிய C-130 விமானங்கள் இஸ்லாமாபாத்தில் இருக்கும் ராணுவ தளத்தில் தரையிறங்கியதாக சொல்லப்படுது. பாகிஸ்தானுக்கு விமானங்கள் மட்டுமில்லாம தோட்டாக்கள், கவச உடைகள், ஆயுதங்கள், ராணுவத்தில் பயன்படுத்தப்படும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அப்படின்னு கொத்து கொத்தாக அனுப்பப்பட்டிருக்கு. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக India எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவிட்டு வருது. நேரடியாக பாகிஸ்தான் மேல India தாக்குதல்களை அறிவிக்க வாய்ப்புகள் இருக்கு.
அப்படி நடக்கும் பட்சத்துல எந்தெந்த நாடுகள் India வை ஆதரிக்கும், பாகிஸ்தானை ஆதரிக்கும், நடுநிலையாக இருக்கும் அப்படிங்கிறதை நாம தெரிஞ்சுக்கணும். India வை ஆதரிக்கும் நாடுகள் எடுத்தோம்னா குறிப்பாக அமெரிக்கா, முக்கியமாக மொத்த குவாடு கூட்டாண்மை வழியாக அமெரிக்கா வந்து ஆதரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பிரான்ஸ் கூட நமக்கு வலுவான உறவு இருக்கு. ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு பாரம்பரியமாக நெருங்கிய நட்பு நாடு. ஆஸ்திரேலியா குவாடு கூட்டாளி, ஜப்பானும் குவாடு கூட்டாளி, யுனைடெட் கிங்டம் அதாவது வரலாற்று உறவு இருக்கு யூகே கூட, இந்திய புலம்பெயர்ந்தவருடைய செல்வாக்கு வந்து அங்கே இருக்கு. அதே போல இஸ்ரேல் எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேல் கூட வலுவான உறவு இருக்கு. இரண்டு நாடுகளுக்கிடையே பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை ஒத்துழைப்பும் இருக்கு. அதே போல வியட்நாம் எடுத்துக்கலாம். வியட்நாம் வந்து China வுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக India கூட நெருங்கிய நட்புறவுல இருக்கு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா வந்து ஆச்சரியப்படும் விதமாக India கூட நெருக்கமான உறவுல வச்சிருக்காங்க. பூட்டான், நேபாள் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலை, ஆனா India வை நோக்கி சற்று சாஞ்சிருக்கலாம். பங்களாதேஷ் வந்து India வுடனான உறவு பாகிஸ்தான் எதிர்ப்பால மீண்டும் புதுப்பிக்கப்படலாம். ஏறக்குறைய 10லிருந்து 12 நாடுகள் India வை தீவிரமாக அல்லது ராஜதந்திர ரீதியாக ஆதரிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும் நாடுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா சீனா, அதாவது அவங்க கூட வலுவான நட்பு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல சிபிஐசி திட்டம் அதிகமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல துருக்கி kashmir பிரச்சனைகள்ல பாகிஸ்தானுக்கு குரல் கொடுக்கும் முக்கிய ஆதரவாளர். மலேசியாவை எடுத்துட்டோம் அப்படின்னா kashmir மீதான சில வரலாற்று ஆதரவு காரணமாக பாகிஸ்தான் பக்கம் சாயலாம், இல்லைன்னா நடுநிலையோட இருக்கலாம். கத்தார் வந்து பாகிஸ்தான் கூட இராணுவ உறவுகளை கொண்டிருக்கு, அவங்களும் நடுநிலையாக இருக்கலாம். ஈரான் வந்து India பக்கமும் இருப்பாங்க, பாகிஸ்தான் பக்கமும் இருப்பாங்க. அதனால தோராயமாக ஒரு 3 நாடு தான் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. உறுதியாக தாக்குதல் நடத்தப்படலாம் அப்படின்னு பாகிஸ்தானும் சொல்லிட்டு இருக்கு, India விலிருந்தும் குரல் எழுப்பப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.